சகோதரர் பொன்னுதுரை அவர்கள் எழுதிய பிள்ளைகளை புத்திரர்களாக உருவாக்கும் ராஜ்யத்திற்குரிய 50 சிந்தனைகளை உள்ளடக்கிய புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. மனதை புதிதாக்கி மறுரூபப்படுத்தும் 50 தலைப்புகளில் சுமார் 265 வெளிப்பாடுகளை கொண்ட புத்தகம் இது. இதோ சில வெளிப்பாடுகள். சுவிசேஷத்தின் ஆசீர்வாதமா, சுவிசேஷத்தின் சம்பூர்ண ஆசீர்வாதமா என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. கர்த்தரை நம்புகிறவனோ பிழைப்பான் என்பது ஆசீர்வாதம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்பதே சம்பூர்ணமான ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயப்படுவது கர்த்தரில் பலப்படுவது என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம், இது அஸ்திபாரம். கர்த்தரில் பலப்படுதல் மகா ஞானத்தின் ஆரம்பம், இது பூரணம். வேறே ஆவியை உடையவன் என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. வேறே ஆவியை உடையவன் வாதைகளை பேச மாட்டான், வாக்குத்தத்தங்களை பேசுவான். வேறே ஆவியை உடையவன் தனக்கு முன்னிருக்கும் ராட்சதரை பார்க்க மாட்டான், தனக்குள்ளிருக்கும் இரட்சகரை பார்ப்பான். வாசல்களே திறவுங்கள், வாசல்களே உயருங்கள் என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. பழைய ஏற்பாட்டில் சூனேமியாள் எலியாவை நீர் தேவனுடைய மனுஷன் என்றாள். புதிய ஏற்பாட்டில் மெலித்தா தீவார் பவுலை இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். வாசல் திறக்கப்படுவதும் வாசல் உயர்த்தப்படுவதும் என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. பரலோகத்தில் தேவதூதரை போல் இருப்போம் என்பது வாசல் திறக்கப்பட்ட அனுபவம். பூலோகத்தில் தேவனைப் போல் இருப்போம் என்பது வாசல் உயர்த்தப்பட்ட அனுபவம். இரட்சிப்பின் அனுபவம், மேய்ச்சலின் அனுபவம் என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. தேவனோடுள்ள ஐக்கியம் இரட்சிப்பின் அனுபவம். தேவனால் உண்டாகும் ஐஸ்வர்யம் மேய்ச்சலின் அனுபவம். தண்ணீரினால் பாதம் கழுவுவது இரட்சிப்பின் அனுபவம். நெய்யினால் பாதம் கழுவுவது மேய்ச்சலின் அனுபவம்.
உள்ளான மேய்ச்சல் புறம்பான மேய்ச்சல் என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம் உள்ளான மேய்ச்சல். இடது கையில் நிறைந்திருக்கிற பணம் புறம்பான மேய்ச்சல். ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் ஆலயமாகவே மாற்றப்பட்டவர்கள் என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்றால், ஆலயமாக மாற்றப்பட்டவர்கள் உலகத்தையே தேவனுடைய பிரகாரமாக மாற்றிவிடுவார்கள். உயிர்த்தெழுதலும் ஜீவனும் என்கிற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட வெளிப்பாடு. பலவீனத்தோடு இறந்தது லாசருவின் அனுபவம், பலனோடு இறந்தது மோசேயின் அனுபவம். பலனோடு இருப்பதுதான் நம்முடைய அனுபவம். எங்கோ இருக்கும் பெரியதல்ல, உங்களில் இருக்கும் சிறியது போதுமானது. மலைகளை பெயர்ப்பதற்கு பூசணிக்காய் அளவு விசுவாசம் அல்ல, கடுகளவு விசுவாசமே போதுமானது. கோலியாத்தை வீழ்த்துவதற்கு பாறாங்கல் அல்ல, கூழாங்கல்லே போதுமானது. இன்னும் இது போன்ற 250 வெளிப்பாடுகளை அறிந்து கொள்ள ராஜ்யத்திற்குரிய 50 சிந்தனைகள் என்கிற இப்புத்தகத்தை வாங்கி பயனடையுங்கள். புத்தகத்தின் விலை 100 ரூபாய் மட்டுமே. புத்தகத்திற்காக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 72 59 29 60 51 மற்றும் ஒரு எண் 72 59 90 90 51.